ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ப்ராக்டிக்கல் உண்மையை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். நம்மளுக்கு ஒருத்தர் மேலே ரொம்ப கோவம் வரும். அது மனித இயல்பு தான். நம்ம கோவப்படாமல் இருக்கவே முடியாது. அப்படி கோவப்பட்டாக்க நம்ம அந்த உறவை இழக்க நேரிடுது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்னா, அந்த பர்சனை யார் மேலே நம்மளுக்கு கோவம் வருதோ அவங்கள நம்ம என்ன திட்டணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம மன ஓட்டத்துக்குள்ளேயே திட்டி முடிச்சிருங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, வேற வேற வார்த்தைகளால் திட்டி முடிச்சிருங்க. ஸோ that நீங்கள் அந்த பர்சனை நெக்ஸ்ட் டைம் நேரில் மீட் பண்ணும்போது உங்களோட கோபத்தோட வீரியம் கண்டிப்பாக குறைஞ்சிரும். நம்மளுக்கு அதே கோவம் இருக்காது, அதே வார்த்தைகளை வச்சு நம்ம திட்ட மாட்டோம். அந்த கடுமையான வார்த்தைகள்லாம் நம்ம வாயிலேருந்து வரவே வராது. ஏன்னா 2-3 தடவை நம்ம அதை மன ஓட்டத்திலேயே ஓட்டி திட்டி முடிச்சிட்டோம். அதனால வன்மத்தை கக்காமல் இருக்க முடியும், நம்மளோட உறவை நம்ம பாதுகாக்க முடியும். இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை என்னால் முடியல, நான் மன ஓட்டத்தில் திட்டினாலும் எனக்கு அந்த பர்சனை நேரடியாக பார்க்கும்போது கோவம் வருது, செஞ்ச துரோகம் ஞாபகத்துக்கு வருது, என்னால் திட்டாமல் இருக்க முடியலன்னா அந்த பர்சனை பார்க்கறதுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அந்த சுச்சுவேஷனையே க்ரியேட் பண்ணிக்காதீங்க. நம்மளால் ஒரு விஷயத்த தவிர்க்க முடியலன்னா நம்ம அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறது தான் நல்லது. நான் கல்யாணம் ஆன புதுசில் என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு டிப்ஸ் சொல்லி கொடுத்தாரு. உன்னை பற்றி யாரோ கமெண்ட் பண்ணுறாங்க, இல்லை யாரோ உன்னை கேலி கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை உன்னால் சகிச்சுக்கவே முடியாது, நீ சண்டை போட்டுட்ருக்காத, பெஸ்ட்டு அந்த இடத்த விட்டு விலகி வந்துரு, அந்த வார்த்தைகள்லாம் நீ காதால் கேட்கலனாலே எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகும் அப்படின்னு சொன்னார். நான் இப்போ வரைக்கும் அதை கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். அது ரொம்ப பெஸ்ட்டு, பெரிய பெரிய டிப்பு. வயசாக வயசாக இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம ரொம்ப பொறுமையாக கையாண்டுட்டு வந்தோம்னா நம்மளோட மெச்சூரிட்டி லெவல் நல்லாவே கூடும், கோபம் குறையும். நிறைய உறவுகள், ஃப்ரெண்ட்ஸை நம்மளோட கோவத்தினால நம்ம இழக்காமல் நம்மளோட தக்க வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்களுக்கு கோவத்தை தவிர்க்கிறதுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. பாய்.